ஹலோ மக்களே, இது நேற்று நடந்த ஒரு மன நிறைவான நிகழ்ச்சி. நம்ம மாற்றுப்பாதை தொண்டு நிறுவனம் பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக வந்து இந்த கல்வி ஆண்டில் கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய குழந்தைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க, பட் ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கும். அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்களோட பிள்ளைங்க, அப்புறம் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து குழந்தைங்கள வளர்க்குறவங்க, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க கல்விக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அதாவது அவங்களால என்ன வாங்க முடியலையோ, என்ன அவங்களால பண்ண முடியலையோ அந்த பொருட்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப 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 மன நிறைவாக இருந்துச்சு. இதுக்கு வந்து எங்கெங்கேயோ இருந்து நம்ம மாற்றுப்பாதைக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க நம்ம மாற்றுப்பாதை குழு மெம்பர்களுக்கும் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா கோடான கோடி நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் சப்போர்ட் மூலியமாக தான் வந்து எங்களால் இவ்வளோ தூரம் வந்து பண்ண முடியுது. நாங்கள் இந்த குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் வந்து வீடியோ எடுத்து நாங்கள் அதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த வீடியோவை வந்து பாருங்கள். நாங்கள் வந்து எப்பயுமே இந்த குழந்தைங்களுக்கு வாங்கும்போது என்னென்ன தேவையோ, அந்த குழந்தைங்கள்ட்ட வந்து என்னென்ன தேவை இருக்கோ, அவங்களால எது வாங்க முடியலையோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குழந்தைங்கிட்டையும் ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்டு, இது உங்களுக்கு தேவையா, இது தேவையில்லையா, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கரெக்டாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த நம்ம தேவையானதை வந்து எப்பயுமே கொடுப்போம். அதே மாதிரி தான் இந்த தடவையும் அந்த குழந்தைங்களுக்கு தேவையான note, exam pad, pen, pencil, bag, uniform, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டிக்ஷனரி மாதிரி வந்து கொடுத்தோம். அதில் பார்த்திங்கன்னா நிறையா English words, basic English, grammar, A to Z இங்கிலீஷில் எல்லாமே வந்துடும். இது காலேஜுக்கு அவங்க படிக்க போகிற வரைக்கும் ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக வந்து அந்த புக்கு இருக்கும். அவ்வளோ யூஸ்ஃபுல்லான புக்கு. குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுக்கும்போது நம்ம வந்து சிறப்பாக தான் கொடுக்கணும். அதனால் அந்த மாதிரியான புக்கு தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தோம். குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா எஜுகேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு நம்ம தேவையானதை கொடுக்கும்போது அந்த புக்கெல்லாம் பார்த்தோன்னே வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஹாப்பியாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. தேவையானதை கொடுக்கும்போது அவங்க மனசும் வந்து கண்டிப்பாக நிறையும். வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா நிறையா வந்து அட்வைஸ் பண்ணாங்க. நம்ம சந்துரு அண்ணா யூடியூபர் அவங்க, அப்புறம் வந்து ராஜ்குமார் அண்ணா, அப்புறம் வந்து மதன்ராஜ் மாற்றுப்பாதையோட நிறுவனர் அவரும் பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து குழந்தைங்களுக்கு படிப்போட இம்பார்ட்டன்ஸை வந்து தெளிவாக வந்து எடுத்து சொன்னாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் வந்து படிப்பு மட்டும்தான் நம்மளை வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்றத வந்து தெளிவாக சொன்னாங்க. குழந்தைங்களும் வந்து அதை ஆர்வமாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. பேரண்ட்ஸுமே வந்து அதுக்கு வந்து நிறையா வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு நேற்று பண்ண விஷயம் வந்து. இனி அடுத்தடுத்து வர்றதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறையாவே வந்து சப்போர்ட் பண்ணுவோம் குழந்தைங்களுக்கு.
சூழ்நிலையில படிச்சு வர்றீங்க எல்லாருமே. ஏன்னா நம்ம லிஸ்ட் எடுத்ததில் நம்ம பேசுனதுல எனக்கு தெரியும், எல்லாருமே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்து படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு வர்றீங்க. ஸோ அப்படின்றப்ப படிப்பை வந்து ஒரு சிறந்த ஒரு ஆயுதமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படிப்பு மூலயமா அடுத்த தலைமுறை உங்களோட ஜென்ரேஷன் வர்றப்ப நல்ல ஒரு ஜென்ரேஷனாக வரும்.
பேசுவதானே புண்டிக்கிட்டு.
நீங்கள் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து படிப்பு மூலயமா தான் கிடைக்கும்.
அதான் நில்லு, என்ன போ.
10th வந்து நம்ம கம்மியான மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த ஏதாவது ஸ்கூலில் போய் நிற்கணும். அந்த ஸ்கூலில் நமக்கு தருவாங்களா மாட்டாங்களா, இந்த குரூப் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு தயக்கத்தில் இருக்கணும். அந்த ஸ்கூல்லேயே நம்ம சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இதே நம்ம நல்ல மார்க் எடுத்துட்டோம்னா அவங்களே கூப்பிட்டு எங்கள் ஸ்கூலில் சேருப்பா, நான் ஃபீஸ் எல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே +2ல நம்ம நல்ல மார்க் எடுத்துட்டோம்னா அந்த காலேஜ் உங்களுக்கு தேடி வரும். இந்த எங்கள் காலேஜில் படிப்பா, நான் உங்களுக்கு ஃபீஸ்லாம் பண்ணித்தரோம், ஹாஸ்டல் ஃபீஸ் ஃப்ரீயாக பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி படிப்புக்கு நமக்கு எங்கேனாலும் மார்க் எடுத்துட்டோம்னா நம்மளை தேடி வரும். அதே மாதிரி ஜாப்பும் அப்படிதான். ஃபியூச்சரில் எல்லாமே நம்ம தேடி வரக்கூடியது படிப்பு மட்டும் தான் நம்ம தேடி வர வைக்கும்.
இப்போ நம்ம சீஃப் கெஸ்ட் வந்து பேசுவார் மிஸ்டர் சந்துரு.
பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சந்துரு. நானும் அண்ணனோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பாண்டி கோயில் தெரியுமா எல்லாருக்கும்? அங்கே ஒரு பெருசாக ஒரு IT company இருக்கும். நான் ஸ்கூல் காலேஜ் போகும்போது அந்த பில்டிங்கை பார்ப்பேன். இங்கெல்லாம் நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோடு பார்த்துட்டு போவேன். ஏன்னா அங்கேருந்து வெளியே வரும்போது ஒரு பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேண்ட் சட்டை போட்டு ஷூலாம் போட்டு அப்படியே ஹாப்பியாக அவங்களோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா லீட் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா அவங்க நல்லபடியாக படித்து அந்த ஒரு துறைக்கு போயிட்டு நல்லபடியாக கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கிற பசங்க பாஸ் ஆக ட்ரை பண்ணுவாங்க. நல்லா படிக்கிற பசங்க இந்த உங்க கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க்லாம் எடுப்பாங்களே, அவங்களோட போட்டி போட பாருங்க. முடிஞ்ச அளவு படிக்கிறத மட்டும் என்னைக்குமே நம்ம ரொம்ப கஷ்டப்படுற எதிர்காலத்துக்கான ஒரு பேஸ் மட்டத்தையும் இப்பதான் நீங்க உங்களுக்குள்ள போட்டுக்க முடியும். அதனால முடிஞ்ச அளவு உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை நல்ல வகையில பயன்படுத்துங்க. டிவிஸ் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுங்க, எல்லாம் பண்ணுங்க. சந்தேகனாலும் உங்களோட ஆசிரியர்கிட்ட கேளுங்க. ஏதாச்சும் சந்தேகம்னா உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க. நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்களே டியூஷனுக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. படிப்புக்கு எந்த ஒரு பேரிகேடா இருந்தாலும் எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் உங்க அப்பா அம்மாட்ட சொல்லுங்க. அவங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்ணி அதுக்கு சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க.
சரிங்களா? எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு வகையான கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த படிப்பு மட்டும்தான் இன்னைக்கு வந்து நானாக இருக்கட்டும், இப்போ மதனாக இருக்கட்டும், அது எங்கள் எல்லாருக்குமே ஓரளவு அந்த உதவி பண்ணது அது ஒன்று தான். அதனால நல்லபடியாக எல்லா பிள்ளைகளும் நல்லா படிங்க. உங்கள் படிப்புக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து எங்ககிட்ட தெரியப்படுத்துங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். சரிங்களா? நல்லா மட்டும் பிள்ளைகளை படிக்க வச்சுருங்க. எல்லா பிள்ளைகளும் நல்லா படிங்க. படிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குது, எதுவாக இருந்தாலும் மதனன்ட்ட சொல்லுங்கள். நான் வந்து வெளிநாட்டில் தான் இருக்கேன். ஆனால் நான் எப்பயுமே அவங்க கூட வந்து பேசிட்டு இது பண்ணிவிட்டு எங்களால் என்னென்ன முடியுமோ நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. உங்களுக்கு அவங்களாம் தெரியக்கூட செய்யாது, பார்த்துருக்க கூட மாட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயத்த நம்ம சொன்னோம்னா நாங்கள் யார்கிட்டையும் போய் பெருசாக இது பண்ணுறது கூட கிடையாது. நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம், உங்களால் பண்ணுங்கன்னு சொன்னாலேவும் அவங்களாவே அவங்களுடைய சூழ்நிலையெல்லாம் இது தாண்டி கூட நம்ம ஏதாவது செய்யணும், படிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் யாராவது படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் படிப்புனால அவங்களும் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
அதனால் நல்லா படிங்க. படிக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயம் தேவைப்பட்டாலும், எந்த பிள்ளைகளுக்கு எந்த குழந்தைகளுக்கு தேவைப்பட்டாலும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவைப்பட்டாலும் மதன்கிட்ட சொல்லுங்கள். அவரும் பார்ப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி நாங்கள் எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம். நல்லா படிங்க எல்லாருமே.
இந்த பையன் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வந்து அவங்க பேரண்ட் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக வந்து அவனை வளர்த்துட்ருக்காங்க. அந்த சூழ்நிலையில் அவன் வந்து 10th 450க்கு மேலே மார்க் எடுத்திருந்தான். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் கான்ஃபிகரேஷனோட இந்த சிஸ்டம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கான். 11th 12th அவன் கம்ப்யூட்டரை பற்றி நிறையா கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம மாற்றுப்பாதை மூலயமா வந்து இந்த சிஸ்டம் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான் அந்த பையன். நோட் புக்ஸு சிஸ்டம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு சில குழந்தைங்க வந்து ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டாங்க.
அவருக்கு வந்து நம்ம கேட்டிருந்தோம், அவர் வந்து ஃபீஸுக்கு மட்டும் நம்ம ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்ம முடிஞ்ச 5000 ரூபா கொடுக்குறோம்.
அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கான அமௌண்ட்டையும் வந்து கொடுத்துருக்கோம்.
அதுக்கடுத்து என்ன சொல்லுங்க மதன்.
அவங்களுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்காக வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கான பொருளை வந்து கொடுத்துட்டு அவங்களையும் வந்து ஹாப்பியாக வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சாச்சு. எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம்.